பழனியில் மாவட்ட ஆட்சியர் சரவணன் ஆய்வின் போது நெடுஞ்சாலையில் பள்ளம் தோண்டி அலட்சியமாக பணி மேற்கொண்ட பேரூராட்சி பொறியாளர் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பல்வேறு இடங்களில் மாவட்ட ஆட்சியர் சரவணன் இன்று ஆய்வு மேற்கொண்டார். ஆயக்குடி பகுதியில் பழனி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் ஆக்கிரமிப்பு அதிகரித்துள்ளதால் அடிக்கடி விபத்து ஏற்படுவதாக மாவட்ட ஆட்சியர் சரவணனுக்கு தொடர்ந்து புகார்கள் சென்ற நிலையில் நேரில் சென்று ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் ஆக்கிரமிப்புகளை அகற்ற அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து தேசிய நெடுஞ்சாலையில் போதிய பாதுகாப்பு இல்லாமல் குடிநீர் குழாய் பதிக்கும் பணிகள் நடைபெறுவதையும் கண்டித்தார். நெடுஞ்சாலைத்துறையின் அனுமதி பெறாமல் பணிகளை மேற்கொள்ளும் பேரூராட்சி பொறியாளர் குமரேசன் மீது துறை ரீதியாகவும் காவல்துறை மூலமாகவும் நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளை அறிவுறுத்தினார். மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்ய நேரில் வந்ததால் ஆயக்குடி பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. பழனியிலிருந்து செய்தியாளர் நாகராஜன்.
கரூர்லாம் நகை ரோட்ல பர்மிஷன் இல்லாம இருக்கீங்களா? ஒரு பாதுகாப்புக்கு ஒரு சைன் போர்டு கூடவா வைக்க தெரியாதுங்க. டூ வீலர் வராங்க, கார்ல வராங்க, குழந்தைங்க ஸ்கூல்ல கூட்டிட்டு போறதுக்கு வருவாங்க. எந்த யோசனையும் கிடையாது. நீங்க தான் பதில் சொல்லுங்க. ரோடு உங்க பர்மிஷன் இல்லாம வெட்டிட்டு இருக்காங்க நடு ரோட்ல. நாளைக்கு ரொட்டி வெட்டி போட்டா கூட நீங்களாம் கண்ணை மூடிட்டு இருப்பீங்க போல இருக்கு.